அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையிலிருந்து எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதி முற்றிலுமாக மாறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை பல கிரகநிலைகள் திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சிரமங்கள், தடைகள் அனைத்தையும் தவிடுபடியாக்கக்கூடிய வகையில் பாக்கிய சனி அற்புதமாக வலம் வருகிறாருங்க. இறைவனின் பரிபூரண அருள் கிடைக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் அற்புதமாக அள்ளி கொடுக்க போகிறார். சனி, செவ்வாய், சூரியன் என பல கிரகநிலைகள் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சிறப்பான வாரமாக இந்த வாரம் அமைவதால் ராகு, கேது, குரு போன்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றத்திற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இறைவனின் அருளால் மிகப்பெரிய அளவிலான மாற்றம் உங்களுடைய விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமாக சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்ப்போம். ஒரு அடர்ந்த வனப்பகுதி இருக்கிறது. ஒரு அடர்ந்த வனப்பகுதியில் ஒரு சிறு குருவி ஒன்று இருக்கிறது. அந்த குருவி பிறந்து ஒரு 3-4 நாட்கள் தான் இருக்கும். அதற்கு இன்னும் ரெக்கை கூட முளைக்கவில்லை. அப்படிப்பட்ட அந்த குருவி இந்த உலகத்தின் அழகை ரசித்து மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அங்கு இங்குமாக தாவிக்கொண்டு நான் இந்த உலகத்தில் பிறந்ததை எண்ணி மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த வனப்பகுதியில் சுற்றி வருகிறது. அப்போது அந்த வனப்பகுதி வழியாக வரக்கூடிய யமன் அந்த சிறு குருவியை உற்று பார்க்கிறாருங்க. அந்த சிறு குருவியை உற்று குருகுருவென்று அந்த குருவியை யமன் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போது மேலே இருந்த ஒரு பருந்து ஒன்று யமனின் பார்வை குருவியின் மீது படுவது அவ்வளவு நன்மையை பெற்று தராது. ஏனென்றால் யமனினுடைய பார்வை பதிவதால் அந்த குருவிக்கு ஆயுள் காலம் முடிவதற்கான சூழல் உருவாகலாம். நம்மளால் இயன்ற உதவியை எப்படியாவது அந்த சிறு குருவிக்கு செய்தாக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கழுகு யமனின் பார்வை வேறு சைடு திரும்பும் போது அந்த குருவியை லாபகமாக கவ்விக்கொள்கிறது. லாவகமாக தனது காலில் பற்றி கொண்டு இங்கிருந்து வெகு தூரம் சென்றுவிட வேண்டும் என்று 7 கடல் 7 மலை தாண்டி நீண்ட தூரம் சென்று ஒரு மர பொந்தில் அந்த குருவியை இறக்கிவிட்டு பாதுகாப்பாக அந்த குருவிக்கு தேவையான உணவையும் கொடுத்துவிட்டு பாதுகாப்பாக இருக்கும்படி சொல்லிவிட்டு அந்த பருந்து யமனை நோக்கி பறந்து வருகிறது. ஏன் அந்த குருவியை அவர் குறுகுருவென்று பார்த்தார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நேரடியாக யமனிடம் வருகிறது. யமனிடம் வந்து, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? இப்போதுதான் அந்த குருவி இந்த உலகத்தின் அழகை பார்த்து ரசிக்கிறது. பிறந்து சில தினங்களிலே ஆன இந்த வேளையிலே அந்த குருவியை கொல்ல வேண்டும் என்று நினைக்கிறாயே, ஏன் இவ்வளவு மோசமாக நடந்து கொள்கிறாய் என்று யமனிடம் அந்த கழுகு கேட்க, அதற்கு யமன், இல்ல, அந்த குருவியினுடைய விதி எப்படி இருந்தது என்றால், அந்த குருவி இங்கிருந்து 7 கடல் 7 மலை தாண்டி மிக நீண்ட தூரம் இருக்கக்கூடிய தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தில் ஒரு பொந்தில் ஒரு பாம்பு ஒன்று வசிக்கிறது. அந்த பாம்பிற்கு அந்த குருவி இரையாக வேண்டும் என்று எழுதியிருக்கிறது அந்த குருவியின் விதிப்படி. ஆனால் அந்த குருவி இங்கே இருக்கிறதே, இந்த குருவிக்கு ரெக்கை கூட முளைக்கவில்லை, இது எப்படி பறந்து அங்கு சென்று போக போகிறது என்று நினைத்து நான் அந்த குருவியை வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் விதியில் எழுதியபடி அதை நிறைவேற்றுவதற்காக நீ நல்ல காரியத்தை செய்தாய் என்று கழுகிடம் சொல்லி யமன் மகிழ்ந்து சிரிக்கிறாருங்க. ஏனென்றால் விதி வலியது, விதிப்படிதான் அனைத்தும் நடக்கும் என்று கழுகிடம் சொல்லி அவர் யமன் மிகுந்த சிரிப்பை மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார். ஆனால் கழுகு என்ன சொல்கிறது என்றால், நான் அந்த குருவியை கவி கொண்டு சென்ற வேளையில் பார்த்தேன், நீ குருவியை மட்டும் பார்க்கவில்லை, என்னையும் குருகுருவென்று பார்த்தாய். 7 கடல் 7 மலை தாண்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய வேளையில் என்னை நீ பார்ப்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அப்போதே நான் நினைத்து விட்டேன், என்னை வைத்து மிக பெரிய அளவில் சதி செய்ய போகிறாய் என்பதை உணர்ந்ததால் தான் அந்த குருவியை அங்கு இறக்கி விடுவது போல் இறக்கிவிட்டு பின்னர் உன்னை சந்திக்க வரும் வேளையில் அந்த குருவியை எனது ரெக்கைக்குள் பாதுகாப்பாக ஒளித்து வைத்து கொண்டு வந்தேன். இதோ அந்த குருவி என்று அந்த கழுகு அந்த யமனிடம் அந்த குருவியை காட்ட யமன் அப்படியே வியந்து போகிறாருங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பல நேரங்களில் பல சிக்கல்கள் சிரமங்கள் வரலாம். ஆனால் அவை அனைத்தையும் இறைவன் உடனிருந்து காப்பாற்றக்கூடிய நபராகவும் நம்மளுடைய விதியை மாற்றக்கூடிய ஆற்றல் பெற்றவராகவும் இருக்கிறார். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வேளையில் பாக்கிய சனி என்பது உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய அளவிற்கு கிரகநிலைகளின் அமைப்பை உறுதியாகவே வலுப்படுத்துகிறது. எனவே இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும்போது அஷ்டமத்தில் ராகு இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்புதான். அஷ்டம ராகுவால் எதிர்பாராத அலைச்சல் சிரமம் வரலாம். ஆனால் சனி குருவை ஒப்பிடுகையில் ராகுவால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை ஏற்படுத்திவிட முடியாது. எனவே கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம ராகுவின் ஆதிக்கம் இருக்கக்கூடிய இந்த வேளையில் மிகப்பெரிய முதலீடு மற்றும் புதிய திட்டங்களை அவசர கதியாக நிறைவேற்ற வேண்டும் என்று நினைத்து செயல்படக்கூடிய விஷயங்களில் மட்டும் கவனத்துடன் இருங்க. ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு அஷ்டமத்தில் இருப்பது உறுதியாக சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது எதிர்பாராத சில சிக்கல்கள் வருவதற்கான சூழலும் உண்டு. ஆனால் மோட்சக்காரகரான கேது ரெண்டில் இருக்கிறார். வாக்குஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து தனாதிபதியான சூரியனும் அங்கு ஆட்சி பலம் பெற்றிருப்பது கடகராசிக்காரர்களுக்கு முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் வித்யாகாரகரான புதனும் அங்கு இருக்கிறார். புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைக்கிறது. தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தை மூன்று கிரகநிலைகள் இணைந்து வலுப்படுத்துவதால் எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு. ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நல்ல வேலை, தொழில் ரீதியான புதிய ஒப்பந்தம், வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பம் போன்ற அனைத்துமே கடகராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும். சுபத்துவ பாதையில் புதன் வலம் வருவதால் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் மிக சிறந்த அறிவாற்றலும் சாதுரியமாக செயல்படக்கூடிய ஆற்றலும் நிறைவாக கிடைக்கும். குடும்பஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதால் குடும்ப ரீதியான பிரச்சனைகளில் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம் போன்றவற்றை எதிர்கொள்ளாமல் அனைத்தையும் சாதுரியமாக உங்களுடைய வாழ்வில் இருந்து விளக்குவதற்கான ஆற்றலை கேது கொடுக்கிறாருங்க. ஆன்மீக சிந்தனை அதிகரிப்பதோடு முழு முயற்சியுடன் பல காரியங்களை இந்த தருணத்தில் எளிதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய கேது, சூரியன் மற்றும் புதனின் அமைப்பால் நிறைவாக உண்டு. இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் அஷ்டமத்தில் ராகு இருந்தாலும் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றிக் கொடுக்கிறார் குரு பகவான். ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு விரயஸ்தானமாகிய 12இல் வலம் வருகிறாருங்க. குரு விரயத்தில் இருப்பதால் மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும். சுப விரயங்கள் அதிகரிக்கும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு உங்களுடைய வாழ்வில் விரய செலவுகள் என்று இருக்கக்கூடிய பல்வேறு வகையான விஷயங்களில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கடகராசிக்காரர்களுக்கு குருவின் அமைப்பால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. இந்த தருணத்தில் விரய செலவுகளை முதலீடாகவும் தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வகையில் ராசியின் உச்ச அதிபதியான குரு சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை 4, 6, 8 ஆகிய இடங்களில் பதிவதால் அஷ்டம ராகுவால் ஏற்படக்கூடிய பல நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்குள் இருக்கும். எனவேதான் எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது மிக வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலம் வருகிறாருங்க. இறைவனின் அருளை பரிபூரணமாக இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் விலக்கி நல்ல வேலை வாய்ப்பு, நிரந்தர வருமானம், பொருளாதார ரீதியான வளர்ச்சி, மகிழ்ச்சியான குடும்ப சூழல், தொழில் ரீதியான அபரிவிதமான மாற்றமும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக ஒருங்கே கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. செவ்வாய் வெற்றிக்கு உரித்தான மூன்றில் வலம் வருவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாக வெற்றி கிட்டும். சுக்கிரன் ஜென்மத்தில் இருந்தாலும் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறார். மங்களகாரகன் மற்றும் சுகாதிபதியான சுக்கிரனின் அமைப்பால் நிறைவான முன்னேற்றம் உண்டு. ராசியின் அதிபதியான சந்திரனும் பல மாற்றங்களை முன்னேற்றமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை கடகராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள உங்களது இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உறுதியாக எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதிமாறும் அற்புதமான நேரமாக கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமையும்.